ஹாய் ஹாய்ஸ், நான் உங்கள் நிலா. இன்றைக்கி சின்னதாக ஒரு கதை சொல்லட்டுமா? ஒரு கிராமத்தில் ரங்கன் மற்றும் கண்ணம்மாள்னு சொல்லிட்டு ஒரு தம்பதிகள் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்களுக்கு ஒரு நிலம் இருந்தது. அதில் விவசாயம் பார்த்துட்டு வந்தாங்க. ஆனால் ரங்கன் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சோம்பேறி. அவரோட நிலத்திலே அவர் எந்த வேலையும் செய்ய மாட்டார். அவரோட நிலத்துக்கு வேலை செய்கிற வரவங்களுக்கும் கரெக்டான கூலி தர மாட்டார். கூலி கேட்டு வீட்டுக்கே வந்தாலும் கூட ஓடி ஓடி ஒளிஞ்சுக்குவார், தரமாட்டார். கண்ணம்மாவாக பார்த்து கொடுத்தாலும் கண்ணம்மாவை வந்து சத்தம் போடுவார். இது என்ன உங்கள் அப்பா வீட்டு சொத்தா, எதுக்கு இவ்வளோ அள்ளி அள்ளி தர்ற அப்படிலாம் கேட்பார். கண்ணம்மா அழுதுகிட்டே போயிடுவாங்க. இப்படியே தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்ததுனால வேலையாட்கள் யாருமே இவங்க வயலுக்கு வேலைக்கு வர விருப்பம் இல்லாமல் பக்கத்து வயலுக்கு போயிட்டாங்க. இதை நினச்சி நினச்சி ரங்கனுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. எங்கே வைத்தியர்கிட்ட போனால் நிறைய காசு செலவாகுமே அப்படிங்கிறக்காகவே வீட்டிலேயே வைத்தியம் பார்த்துட்டு இருந்தார். ஒரு நாள் கண்ணம்மா கோயிலுக்கு போனாங்க. கோயிலில் கடவுள்கிட்ட தன் கணவன் ஏன் இவ்வளோ சோம்பேறியாகவும் ஏன் இவ்வளோ கஞ்சனாகவும் இருக்காருன்னு சொல்லி நினச்சி ரொம்ப வேதனைப்பட்டு கடவுள்கிட்ட முறையிட்டாங்க. இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த ஒரு முனிவர் கண்ணம்மாட்ட, அம்மா நாளைக்கு உங்களோட கணவரை காலை பொழுதுல இங்கே அழைச்சிட்டு வாங்க, உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொன்னார். உடனே ரங்கன் கிட்ட போய் கண்ணம்மா சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு முனிவர் சொன்னார், தீராத நோய்களை எல்லாமே அவர் வந்து தீர்த்து வைக்கிறாராமா, அதனால் நம்ம காலையில் அங்கே கண்டிப்பாக போகலான்னு சொல்லி சொன்னாங்க. ஓகே, பணம் தான் இல்லையே, அதனால் கண்டிப்பாக போகலான்னு சொல்லி ரங்கன் சொல்லிட்டாரு. முனிவரை பார்க்க ரங்கன் வந்திருந்தார். ரங்கன் கிட்ட ஒரு தாயத்தை கொடுத்தாரு. இந்த தாயத்தை நீ கட்டிக்கோ, உங்ககிட்ட இருக்கிற கொடிய நோய் வந்து பறந்து போயிடும். நாற்பத்தெட்டு நாட்கள் கண்டிப்பாக இந்த நீ தாயத்தை கட்டியிருக்கணும். அது மட்டும் இல்லை, இந்த தாயத்தை உன்னோட வியர்வையில் நனையணும். நாற்பத்தி எட்டாவது நாள் வந்து என்னை பாரு அப்படின்னு சொல்லி ஒரு தாயத்தை கட்டி விட்டார். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ரங்கன் காலை அதிகாலையிலே எழுந்துட்டார். எழுந்து அவரோட வயலில் இருக்கிற வேலைகளை அவரே செஞ்சார். ஆடு மாடுகளை பார்த்துட்டாரு, கோழிகளை பார்த்தாரு, கோழிகளுக்கு உணவு கொடுத்தாரு, பால் விற்பனை செய்ய கிராமத்துக்கு போனார். இப்படி எல்லா வேலையும் அவரே செஞ்சார். இதை பார்த்து கண்ணம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரங்கனை பார்த்து ஊரே பிரமிச்சு பார்த்தது. அது மட்டும் இல்லை, ரங்கனுக்குரிய எல்லா மரியாதையும் அவங்க கொடுத்தாங்க. இது எல்லாமே இந்த தாயத்தினால தான் வந்தது. இந்த தாயத்து வந்து நம்மளுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான தாயத்து அப்படின்னு அவர் நினச்சாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த தாயத்தை ஒவ்வொரு செகண்டு தொட்டு தொட்டு பார்ப்பார். அது ஈரமாக இருக்கா ஈரமாக இருக்கா அப்படின்னு சொல்லி. சில நாட்கள் இப்படியே தொடர்ந்து போயிட்டே இருந்தது. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அந்த தாயத்தை காணோம். பதறி போயிட்டார். உடனே கண்ணம்மா வலிச்சுட்டு அந்த முனிவரை பார்க்க போனார். முனிவரே, நீங்கள் எனக்கு கொடுத்த அந்த தாயத்தை காணோம், அந்த அதிர்ஷ்ட தாயத்தை என்கிட்ட இல்லை, இப்போ எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு நீங்கள் தான் ஏதாவது நல்லது பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். ரங்கா, உங்ககிட்ட இருந்த கொடிய நோய் எது தெரியுமா? அது உன்னோட சோம்பேறித்தனம். அந்த கொடிய நோயை அழிச்சது எது தெரியுமா? உன்னுடைய உழைப்பு. இது வெறும் சாதாரண கயிறு தான். இப்போ நீ இவ்வளோ நாள் பண்ணின இந்த முன்னேற்றத்துக்கு அத்தனைக்கும் காரணம் உன்னோட உழைப்பு. நீ உழைப்பை மட்டும் நம்பு. இந்த கயிறுல எது தேவையே இல்லை, இது சாதாரண கயிறு தான் சொல்லி அனுப்பி வச்சாராமா.
ஓகே காய்ஸ், ரங்கன் கிட்ட இருந்த அந்த கொடிய நோயான சோம்பேறித்தனமும் மற்றும் கெட்ட எண்ணங்களும் நம்ம எல்லாத்துக்கிட்டேயும் இருக்குது. ரங்கன் தூக்கி எறிஞ்ச மாதிரி நாமளும் தூக்கி எறியலாம். உழைப்பு வந்து உண்மையாக இருந்தால் உயர்வு தானாக வரும். உன்னை உற்றார் உறவினர் யார் கைவிட்டாலும் உழைப்பு வந்து கைவிடவே விடாது. அழைப்பு வரும் வரை உழைப்பு அவசியம். ஓகே கைஸ், வாழ்க்கையை வாழ்வதற்கே வாழ்ந்து காட்டுவோம். பாய்.